கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சி ஏ மாணவர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்றது. கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சி ஏ மாணவர்களுக்கான தேசிய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சி ஏ படிக்கும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள கருத்தரங்கில் முதல் நாளான இன்று the Institute of Chartered Accountant of India மற்றும் போர்டு ஆஃப் ஸ்டடீஸ் அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு ஐ சி ஏ ஐ தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் பிராந்திய கவுன்சில் கோவை கிளை, எஸ் ஐ ஆர் சி மற்றும் தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் மாணவர்கள் சங்கம் கோவை கிளையால் எஸ்ஐசிஏஎஸ்ஏ நடத்தப்படும். கருத்தரங்கில் வருமான வரி சட்டங்கள் ஏற்பட்டுள்ள மாறுதல்கள் குறித்து கலந்துரையாடல், சி ஏ படிப்பிற்கான ஆர்வத்தை தூண்டும் வகையிலான சொற்பொழிவுகள், ஜிஎஸ்டி மற்றும் ஏ ஐ செயற்கை நுண்ணறிவு குறித்த கலந்துரையாடல்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றன. ஐ சி ஏ ஐ முன்னாள் தலைவர் சி ஏ ராமசாமி தலைமை விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். சி ஏ ஆர் கேசவன் முன்னாள் இயக்குநர் நிதி ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். சி ஏ கே ஸ்ரீபிரியா குமார் மத்திய கவுன்சில் உறுப்பினர், கோவை ஐ சி ஏ ஐ கிளையின் தலைவர் விஷ்ணு ஆதித்தன், எஸ்ஐசிஏஎஸ்ஏ கோவை கிளை தலைவர் C A Thangavel, M I C A I Kovai கிளையின் செயலாளர் சி ஏ சர்வத் எஸ் கிருஷ்ணன் மற்றும் பல தொழில்துறையினர் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த the Institute of Chartered Account of இந்தியாவின் முன்னாள் பிரசிடென்ட் ஜி ராமசாமி கூறியதாவது.
வேறு, சிஏ படிக்கிறது வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் மோட்டிவேட் எப்படி அவங்க எக்ஸாமினேஷன், இந்தியா உ- உலகத்திலேயே மிகவும் டஃப்பான எக்ஸாம் சிஏ எக்ஸாம் தான். அது தமிழ் இந்தியாவினுடைய சிஏ எக்ஸாம் ரொம்ப டஃப். அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். எப்படி நீங்கள் உல இப்போ ஒரு போட்டி போடணும், உலகளவில் ஒரு chartered accountant, India chartered accountant உலகளவில் போட்டி போடணும்னா நல்லா மேலே பழுக்க அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணணும். ஸோ அந்த மோட்டிவேஷன் செஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் நிறைய ப- படிக்க சொல்லி போட்டிருக்கோம். இப்போ வந்து டெக்னாலஜி, இந்த சாட் ஜிபிடின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இப்போ இது எல்லா பக்கமுமே அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இருக்கட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லா பக்கமுமே இப்போ வந்து இந்த ஒரு டெக்னாலஜி எனேபிள்டு எக்ஸசைஸ் தான் போயிட்டுருக்கு. டேக்ஸ் கட்டுறோன்னா டேக்ஸ் டெக்னாலஜியில் தான் யூஸ் பண்ணி இது பண்ணணும், ஜிஎஸ்டிக்கு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும், இதெல்லாமே யாருமே அங்கே பர்சனலாக போக முடியாது, எல்லாமே ஆன்லைன் தான் ஃபைல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் எப்படி இருக்குது, இந்த ஸ்டாச்சுட்டரி ஆடிட்ஸில் என்ன சேஞ்சஸ் வந்துட்டுருக்கு, இது எல்லாத்தையும் ஒரு கருத்தரங்கு போட்டு இந்த மாணவர்கள் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு தரமான கல்வியை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கள் இந்த சிஏ இன்ஸ்டிடியூட்டுடைய ஒரு கொள்கை. அதில் வந்து இவங்கெல்லாம் சென்ட்ரல் கவுன்சில் மெம்பர்னு இங்கே ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் செலக்ட் பண்ணுறாங்க ஆல் இண்டியா லெவலில். இப்போ அதில் வந்து மேடம் ஸ்ரீபிரியா குமார் வந்து சென்னையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த சதர்ன் ரீஜன் அஞ்சு ஸ்டேட்டுக்கு இவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க போர்ட் ஆஃப் ஸ்டடீஸு இந்த இதை வந்து ஒரு டைரக்டராக இருந்து இது இந்த கம்ப்ளீட்டாக ஒரு இந்தியா பூரா நடத்தக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்துக்கும் இவங்க கூட இருந்து நடத்தி கொடுக்குறது. அவர் சதர்ன் தென்னிந்தியாவிலேருந்து இந்த சதர்ன் ரீஜனுக்கு இவங்க இருக்காங்க. அவங்க அந்த அவர் வந்து ஹைதராபாத்காரர். ஸோ எல்லாம் ஜாயின் டுகெதராக இந்த ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு எல்லா ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணியிருக்கிறதுல முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட்டு ஸ்டூடெண்ட்டு தான், எல்லா பெண்கள் தான் ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணுறாங்க. அதே மாதிரி Forty percent வந்தாச்சு.
Forty percent.
இப்போது இந்த சிஏ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறது நாற்பது பர்சன்ட் பெண்கள் படிச்சுட்டு இருக்காங்க. முப்பது பர்சன்ட்டு நாலு லட்சம் மெம்பர் இருக்காங்க. அதில் முப்பது பர்சன்ட் லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலே பெண்கள் தான் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்காங்க. இப்போ செபி எல்லாம் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, இந்த லிஸ்டட் கம்பெனியில் கம்பல்சரியாக ஒரு விமன் டைரக்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்தவங்க விமன் டைரக்டராக போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ விமன் இதுக்கு வந்து இப்போ வந்து வீட்டுக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலாம், கன்சல்டேஷன் வீட்டிலிருந்தே பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு நிறைய ப்ரோக்ராம் மேடம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷன், இதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சிஏ இன்ஸ்டிடியூட்டில் ஒரு விஷன் டாக்குமெண்ட் கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் இப்போ பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்களா இருபது நாற்பத்தொம்பது டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஃபார்ட்டி செவன் நூறா அந்த இதுக்கு டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனுக்கு எப்படி இருக்கணும் இந்தியா அப்படின்னு ஒரு விஷன் டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் வந்தது இந்த சிஏ இன்ஸ்டிடியூட். இதுக்கு ஒரு விஷன் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க கவுன்சிலில், இவங்க தலைமை ஏற்று எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சதர்ன் ரீஜனில். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் முப்பது லட்சம் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வேண்டியது இருக்கும் அந்த டைமில். எக்கானமி நல்லா க்ரோ ஆகிருக்கு, ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு, கம்ப்ளைன்சஸ் நல்லா இருக்குது. ஸோ மக்களுடைய வெளிநாட்டிலேருந்து பணங்கள் வந்து முதலீடுகள் செஞ்சிட்ருக்காங்க, இங்கிருந்து வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறாங்க போது எக்கானமி க்ரோ ஆகிறதுனால இந்த ரோல் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் மட்டுமே பண்ண முடியும் அப்படிங்கிறனால அதை பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ இப்போ right now four lakh C As வந்து இருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
ஸோ அந்த டென் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.